ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி 4. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். செழியன் சென்னையில் மிகவும் பரபரப்பாக தன் வேலையின் பின்னால் ஓடிக்கொண்டிருந்தாலும் சத்யா அம்மா அவரது குடும்பம் பற்றிய நினைவுதான் அவன் மனம் முழுவதும் நிறைந்திருந்தது. அதிலும் கணபதி வெண்ணிலா இருவரை பற்றி தான் அவன் மனம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. எப்படியோ 2 மாதம் சென்னையில் கழித்துவிட்டு பாண்டிச்சேரி கிளம்பிவிட்டான். இரவு 10 மணி அளவில்தான் அவன் பாண்டிச்சேரியை அடைந்தான். நேராக சத்யா அம்மாவின் கடைக்கு வந்தவனுக்கு பேரதிர்ச்சி. கடை அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. உணவுப் பொருட்கள் சாலையில் வீசப்பட்டிருக்கிறது. வழக்கமாக உண்ண வருவோரும் வீதியில் செல்பவர்களும் அங்கு கூடி நின்று ஏதோ பேசிக் கொண்டிருப்பதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதையும் கண்டவன் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு விழிகளை அங்கு முழுவதும் ஓடவிட்டான். அப்போதுதான் சத்யா அம்மா கடைக்கு எதிரே ஒரு புதிய ஹோட்டல் இருப்பதை கண்டான். காரில் இருந்து கீழே இறங்கியவன் என்ன நடந்தது என்று அறிய கூட்டத்தை நோக்கி நடந்து வரும்போது, ஐயோ பாவம், இன்னைக்கு பார்த்து சத்யா அம்மா வேற அவங்க பொண்ணை பார்த்துட்டு வரலான்னு கோயம்புத்தூர் கிளம்பி போயிட்டாங்க. கணபதி மட்டும்தான் கடையில இருந்தான். எதிரில திடீர்னு ஒரு ஹோட்டலை கொண்டு வந்து வச்சுட்டு எங்க வியாபாரம் பாதிக்குதுன்னு சொல்லி இவங்களை இந்த இடத்துல இருந்து காலி பண்ண சொன்னா இவங்க எப்படி காலி பண்ணுவாங்க? வந்து கணபதியை மிரட்டலாம். கணபதி போலீஸுக்கு போன் பண்ணான். ஆனா அந்த கடைக்காரன் சும்மா விட்டானா? அவனுடைய செல்போனை பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டான். செல்போனை நீ தூக்கி எறிஞ்சா என்ன, நான் நேர்ல போய் புகார் கொடுக்கறேன்னு சொல்லி கணபதி கிளம்பி போயிட்டான். ஹோட்டல்காரன் சும்மாவா இருந்தான்? அவனுடைய கடையில வேலை பாக்குற 4-5 தடிமாடுங்களை அவன் பின்னாடியே பைக்ல அனுப்பியிருக்கான். என்ன ஆச்சோ ஏதாச்சோ எதுவுமே தெரியல. இதுல வேற இவங்களுக்கு போலீஸ்காரங்க சப்போர்ட்டுன்னு வெளியில பேசிக்கிறாங்க. கூடி நிற்பவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்வது செழியனின் காதில் எட்ட சட்டென்று வந்து தன் காரில் ஏறி அமர்ந்தவன் காரை காவல் நிலையம் நோக்கி திருப்பினான். செழியனின் கார் காற்றை கிழித்துக் கொண்டு காவல் நிலையம் நோக்கி பாய்கிறது. கணபதிக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்ற வேண்டுதல் அவன் மனம் முழுவதும் இருந்தது. காவல் நிலையத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி 3 பைக்குகள் சாலை ஓரம் நிறுத்தப்பட்டிருப்பது செழியனின் கவனத்திற்கு வர தன் காரையும் சாலையோரம் நிறுத்திவிட்டு காரில் இருந்து அவன் இறங்கும் போது 4 இளைஞர்கள் சாலையோரம் இருக்கும் புதரின் இடையிலிருந்து ஓடி சாலைக்கு வந்து அவர்களின் பைக்கை நோக்கி நடப்பதை கண்டவன் அவர்களை நோக்கி நடந்தான். டேய், நான் வீசின கட்ட சரியா அந்த குண்டனுடைய பின் தலையில நச்சுன்னு போய் விழுந்தது. நல்ல அடி. கண்டிப்பா அவனால ஸ்டேஷன் போக முடியாது. வழியிலேயே ஏதாவது புதருக்குள்ள விழுந்து செத்து போயிடுவான். ஆனா கண்ணிலேயே சிக்கலடா, நமக்கு பயந்து எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிட்டான்னு தோணுது. இந்நேரம் அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழுந்திருப்பான்.
என்ன ஆனாலும் தொல்லை ஒழிஞ்சது. ஒருவேளை தப்பிச்சு ஸ்டேஷனுக்கு போனா கூட எந்த பிரயோஜனமும் இருக்காது. போலீஸ் எல்லாம் நம்ம முதலாளிக்கு தானே சப்போர்ட்டு என்று கூறிய அந்த இளைஞன் தன் பைக்கில் ஏற முயல அவர்களை நெருங்கிய செழியன் அவன் கூறியதை கேட்டுவிட்டான். காலை உயர்த்தி முதலில் கணபதியை அடித்ததாக கூறிய அந்த இளைஞனை ஒரு உதை உதைத்தான். அதே வேகத்தில் மற்ற மூவரையும் உதைக்க பைக்கில் அமர்ந்திருந்த நால்வரும் கீழே விழுந்தனர். நால்வரும் சுதாரித்துக் கொள்ளும் முன் ஒருவனின் பைக்கில் இருந்த பெரிய கட்டையை எடுத்து அடி அடி என்று நால்வரையும் அடித்து துவைத்து எடுத்தான் செழியன். செழியன் யார், எதற்காக அடிக்கிறான் என்று எதுவும் தெரியாமல், யார்டா நீ, எதுக்குடா எங்களை அடிக்கிற என்று கேட்டபடியே அவன் கொடுத்த அத்தனை அடிகளையும் வாங்கி கொண்டு வலியில் துடித்தபடியே நால்வரும் கீழே சாய்ந்தனர். அவர்களை அப்படியே விட்டுவிட்டு இளைஞர்கள் எந்த வழியாக ஓடி வந்தார்களோ அந்த வழியாக கணபதியை தேடி ஓடினான் செழியன். கணபதி என்று கத்தியபடியே தன் செல்போன் டார்ச் வெளிச்சத்தில் அவனை தேடி அவன் அலைய கணபதி அவன் கண்ணில் சிக்கவே இல்லை. கணபதிக்கு ஏதும் நேர்ந்து விட்டதோ என்ற பயம் செழியனை தொற்றிக் கொண்டது. கணபதி, நீ எங்க இருக்க என்று கத்தியபடியே அவன் இன்னும் சிறிது தூரம் ஓட அவன் அழைத்தது கணபதியின் செவியில் எட்டிவிட்டதோ என்னவோ, அந்த பெரிய மரத்தின் பின்னால் மறைந்து நின்று கொண்டிருந்த கணபதி தலையை பிடித்தபடியே மெதுவாக வெளிப்பட்டு செழியனின் முன்னால் வந்து நின்றான். அவனது தலை வேகமாக சுழல்கிறதோ என்னவோ, அவன் அப்படியே தலையை பிடித்துக் கொண்டு கீழே சரிய ஓடி வந்து அவனை தாங்கி பிடித்துக் கொண்ட செழியனுக்கு வியப்பு. அவனது உடல் பஞ்சு மூட்டை போன்று லேசாக இருக்கிறது. முழு மயக்கத்திற்கு சென்றுவிட்ட அவனை தூக்கி கொண்டு வந்து காரின் பின்னிருக்கையில் கிடத்தியவன் முதலில் அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லலாம் என்றுதான் நினைத்தான். இதற்கிடையில் செழியனிடம் அடி வாங்கிய அந்த 4 இளைஞர்களும் வீழ்ந்து கிடந்த இடத்தை கவனித்தான் செழியன். அங்கு அவர்கள் இருக்கவில்லை. காரின் பின்னிருக்கையில் கிடத்தப்பட்டிருக்கும் கணபதியை ஒரு முறை பார்த்தான். அவன் தலையிலிருந்து ரத்தம் வழிகிறது. அவனை உடனே மருத்துவமனைக்கு கொண்டு சென்றாக வேண்டும். ஆனால் இவ்வளவு குண்டாக இருக்கும் கணபதி எப்படி இப்படி பஞ்சு மூட்டை போல் லேசாக இருக்கிறான்? அவனுக்கு வியப்பு. இவன் பஞ்சிய உடம்பு ஃபுல்லா நிறைச்சு வச்சிருக்கானா என்ன? அவன் சட்டை மேல் பட்டனை திறந்து பார்த்தான். உடல் முழுவதும் துணிகள் வைத்து சுற்றி இருக்கிறான் கணபதி. இவன் எதுக்காக துணியெல்லாம் இப்படி சுத்தி வச்சிருக்கான்? வியந்து போனவன் அவன் சட்டையை கழற்றிவிட்டு உடல் முழுவதும் சுற்றி இருந்த துணியை உருவ ஆரம்பித்தான். அப்போதுதான் அது சேலை என்பது அவனுக்கு புரிந்தது. ஒரு சேலையை உருவி விட்டான். அதன் பின்னால் அடுத்த சேலை. இப்படியே திரௌபதியின் சேலையை உருவ உருவ மீண்டும் மீண்டும் சேலை வந்தது போன்று உருவ உருவ கணபதியின் உடலிலிருந்து சேலை சேலையாக 5 சேலைகள் வந்துவிட்டது. இன்னும் ஒரு சேலை இருக்கிறது. அதையும் உருவிய செழியனுக்கு அதிர்ச்சி. கணபதி ஆணில்லை, பெண். பெண்களின் உள்ளாடையை அணிந்திருக்கிறான். இல்லை, அணிந்திருக்கிறாள். ஒரு நொடி அவன் மனதில் ஏதேதோ காட்சிகள் வரிசையாக வந்து ஓடி மறைய ஆவலாய் கணபதியின் முகத்தை பார்த்தான். முகம் குண்டாக இருக்கிறது. அப்போதுதான் அவன் விழிகள் அதையும் கவனித்தது. தோல் நிறத்தில் ஏதோ ஒன்று அவள் முகத்தில் ஒட்டி இருக்கிறது. அந்த ஒட்டு லேசாக விடுபட்டு இருப்பதால் ஏதோ முகத்தில் ஒட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்று செழியனுக்கு புரிந்தது. ஆவலாய் அந்த தோல் போன்ற பொருளை உரித்து எடுத்தான். வெங்காயத்தோல் போன்று உரிந்து வந்துவிட்டது. முகத்தில் ஏதோ மாவை பிசைந்து ஒட்டி வைத்துவிட்டு அதன் மீது தோல் நிறத்தில் எதையோ ஒட்டி வைத்திருக்கிறாள் என்பதும் செழியனுக்கு புரிந்தது.
ஆவலோடும் எதிர்பார்ப்போடும் படபடக்கும் இதயத்தோடு
முகத்தில் ஒட்ட வைத்திருந்த அந்த மாவையும் மெதுவாக அகற்றியவனுக்கு இன்ப அதிர்ச்சி. ஆனாலும் இதைதான் அவன் எதிர்பார்த்தான். சந்திரகாந்தின் வீட்டில் வேலை செய்த அதே பெண். ஆனால் அன்று இருந்ததை விட இப்போது நிறம் இன்னும் அதிகமாகி இருக்கிறது. புது நிறத்தையும் தாண்டி எலுமிச்சை நிறத்திற்கு வந்திருக்கிறாள். அன்று கண்டதை விட அழகு இன்னும் ஏறி இருக்கிறது. அவனது கண்களை அவனால் நம்ப முடியவில்லை. அப்போதுதான் அவள் பின் தலையிலிருந்து வழியும் ரத்தம் அவன் கவனத்திற்கு வந்தது. சட்டென்று காரின் முன்னிருக்கையில் ஏறி அமர்ந்தவன் காரை அருகில் இருக்கும் மருத்துவமனையை நோக்கி செலுத்தினான். வெண்ணிலா விழிகளை திறக்கும் போது அவள் எதிரில் ஒரு இருக்கையில் அவளையே இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருக்கிறான் செழியன். கண் விழித்தவளை பார்த்து ஒரு புன்னகையை உதிர்த்தவன், ஒரு நிமிஷம் இரு என்று கூறிவிட்டு எழுந்த அறையிலிருந்து வெளியே சென்றான். சில நிமிடங்களில் மருத்துவர் ஒருவரோடு அறைக்கு திரும்பியும் விட்டான். புன்முறுவலோடு அவள் முன் வந்து நின்ற அந்த பெண் மருத்துவர், இப்ப எப்படி இருக்கு மிஸ் வெண்ணிலா என்று கேட்க திரு திருவென்று விழித்தவள் செழியனை பார்த்தாள். அவள் பெண் உருவில் இருப்பது அல்ல, அவள் பெயரை சரியாக மருத்துவருக்கு செழியன் எப்படி கூறினான், அதுதான் அவளுக்கு வியப்பு. அவன் இதழ்களில் ஒரு குறும்பு புன்னகை உதயமானது. சட்டென்று விழிகளை இழுத்து மருத்துவரின் மீது நட்டாள் வெண்ணிலா. தலை கொஞ்சம் வலிக்குது மேம் என்று கூறிவிட்டு மீண்டும் செழியனை பார்த்தாள். இப்போதும் அவன் இதழ்களில் அந்த குறும்பு புன்னகை அப்படியேதான் இருக்கிறது. மீண்டும் விழிகளை இழுத்து கொண்டாள். தலைவலி இருக்கும்மா, பின் தலையில நல்ல அடி. என்ன ஆச்சு, யாராவது அடிச்சிட்டாங்களா என்று மருத்துவர் கேட்க, என்ன கூறுவது, செழியன் என்ன கூறியிருப்பான் என்றெல்லாம் அறியாது அவனை பார்த்தாள். இவருக்கு எதுவும் தெரியாதுமா, தெரிஞ்ச பொண்ணு ரோட்ல அடிபட்டு கிடக்கிறத பார்த்துட்டு தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காரு. அதுக்கு நீ இவருக்கு நன்றி சொல்லும். இவரிடத்துல வேற யாரா இருந்தாலும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துட்டு சும்மா விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க. இவர் இங்க கொண்டு வந்து உன்னை சேர்த்ததும் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் தான் சொன்னேன். ஆனா வயசு பொண்ணு, போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனை வரும்னு இவர் தான் ரிக்வஸ்ட் பண்ணாரு. அது சரின்னு எனக்கு தோணிச்சு. உன்னுடைய வயசுல எனக்கு ஒரு பொண்ணு இருக்காமா, உன்னை முழுசா செக் பண்ணிட்டோம். ஸ்கேனிங், எக்ஸ்ரே, பிளட் test அப்படி இப்படின்னு எல்லாமே எடுத்துட்டோம். உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பின் தலையில மட்டும் பலமான அடி, பிளட் நிறைய லாஸ் ஆயிடுச்சு. பிளட் எல்லாம் ஏத்திட்டோம்.
என்னம்மா நடந்தது? டாக்டர், உண்மை சொல்லணும்னா எனக்கு எதுவும் தெரியாது. நான் வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது யாரோ பின்தலையில அடிச்சுட்டாங்க. அவ்வளவுதான் ஞாபகம் இருக்கு. யாருன்னு கூட நான் பார்க்கல. மயங்கி கீழே விழுந்துட்டேன். அப்படியா? செழியனை பார்த்த மருத்துவர், எனக்கு என்னவோ தனியா நடந்து போற பொண்ணை பார்த்துட்டு தப்பான நோக்கத்தோடு யாரோ பின்தலையில அடிச்சிருக்காங்கன்னு தோணுது. யாரையோ பார்த்ததும் அவங்க ஓடி போயிருக்கணும். இல்லனா இப்படி முழுசா இந்த பொண்ணு கிடைச்சிருக்க மாட்டா. ஓகே, பயப்படுற மாதிரி இப்ப எதுவும் இல்ல. நல்லா ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். மெடிசன் எல்லாம் கொடுத்துருக்கேன், அதை கரெக்டா சாப்பிடணும். ஒரு வாரம் கழிச்சு வந்து என்ன பாருங்க. இப்போ டைம் 12 ஆயிடுச்சுல. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடி கூறியவர், காலையில வரைக்கும் அப்சர்வேஷன்ல இருக்கட்டும். ஏதும் பிரச்சனை இல்லைன்னா மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா டியூட்டி டாக்டரை பார்த்துட்டு போங்க. நான் காலையில 5 மணிக்கு கிளம்பிடுவேன். நீங்க ஒரு 8-10 மணிக்கு இங்க இருந்து போனா போதும். ஓகே, பாத்துக்கங்க. ஏதாவது பிரச்சனைனா உடனே வந்து சொல்லுங்க. Okay doctor. மருத்துவர் அறையிலிருந்து செல்ல புன்முறுவல் மாறாமல் அவளையே பார்த்தபடி நின்ற செழியனை ஏறிட்டு கூட பாராமல் தலை குனிந்து அமர்ந்திருந்தாள் வெண்ணிலா. அவள் எதிரில் இருந்த இருக்கையை மெல்ல இழுத்து அவள் அருகில் போட்டு அமர்ந்தவன், இப்ப எப்படி இருக்கு வெண்ணிலா என்று கேட்டான். விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தவள், என்னுடைய பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்? வளர்மதி சொன்னா. அப்புறம் மிஸ்டர் சந்திரகாந்தம் சொன்னாரு. வளர்மதியா? அவளை எங்க பாத்தீங்க? மான் போன்ற அவளது விழிகள் வியப்பில் அகல விரியும் அந்த அழகை ரசித்தவன், போன தடவை நான் இங்க வந்துட்டு நேரா கோயம்புத்தூர் தான் போனேன். சொல்லிட்டு தானே போனேன். ஆமா, அங்கதான் நான் வளர்மதியை பார்த்தேன். அவள் மனதில் குழப்பங்களும் சந்தேகங்களும் எழுந்தது. அது அவள் முகத்தில் பிரதிபலித்தது. வளர்மதியை இவரு தற்செயலா பார்த்திருக்கலாம். ஆனா அவ ஏன் தங்கச்சின்னு இவருக்கு எப்படி தெரியும்? யோசனையோடு விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தாள். அது எப்படி வளர்மதி ஏன் தங்கச்சின்னு? சிரித்தவன், நீங்க ரெண்டு பேரும் உங்க அம்மா சாயல்ல இருக்கீங்க, அதனால சட்டுன்னு வளர்மதியை கண்டுபிடிச்சிட்டேன். அவகிட்ட பேசுனீங்களா? ஆமா. மீண்டும் அவளுக்கு குழப்பம். பிறகு ஏன் தங்களை அழைத்து பேசும்போது வளர்மதி இந்த விஷயத்தை கூறவில்லை? ஆனா வளர்மதி உங்களை பார்த்ததை பத்தியோ பேசினதை பத்தியோ சொல்லவே இல்லையே. மறந்து போயிருப்பா. மறக்கிற விஷயமா இது? இந்த விஷயத்தை தான் மறக்கணும், இந்த விஷயத்தை மறக்க கூடாது, அப்படி ஏதாவது விஷயம் இருக்கா? இல்ல. அப்புறம் ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிற? அது ஓகே. ஆனா சந்திரகாந்த் என்னுடைய சென்னை மீனம்பாக்கம் ஆபீஸ் மேனேஜர் அவர்தான். அவர்கிட்ட என்ன பத்தி எப்படி? நீ அவர் வீட்டுல 2 வருஷம் முன்னாடி வேலை பார்த்தல? ஆமா, அது எப்படி உங்களுக்கு? அவருடைய முதல் ஆண்டு திருமண நாள் கொண்டாட்ட விழாவுக்கு அழைக்கப்பட்ட 10 பேர்ல நானும் ஒருத்தன். அங்கதான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்.
ஆனா நான் உங்களை பார்க்கலையே. நீ என்ன மட்டும் இல்ல, அங்க வந்து யாரையுமே கவனிக்கல.
ஆம் என்று தலையசைத்தாள் வெண்ணிலா. அவளிடம் அந்த நகை திருட்டை பற்றி கேட்க வேண்டும் என்ற நினைவு அவனுக்கு இல்லாமல் இல்லை. ஆனால் அதற்கு ஏற்ற சூழல் இது இல்லை என்று அவனுக்கு தோன்றியது. அதனால் அதை தவிர்த்து விட்டான்.
எதுக்காக இந்த கணபதி நாடகம்? எல்லாம் தற்காப்புக்காக தான். அம்மாவுக்கு உதவியா விடிய விடிய அந்த கடையில நிக்க வேண்டியதா இருந்தது. பாக்குறவங்க பார்வையெல்லாம் தப்பா என் மேல விழுந்தது. அதுல இருந்து என்ன காப்பாத்திக்க இப்படி ஒரு வேஷம். Good, very good. ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கீங்க. ஓகே, நீ உங்க அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறியா? வேண்டாம் வேண்டாம், அம்மா தங்கச்சியை பாக்குறதுக்காக போயிருக்காங்க. பதறி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆயிடும். வந்ததுக்கு அப்புறமா நடந்தது சொல்லலாம், அதுதான் நல்லது. எப்ப வருவாங்க? நாளைக்கு வந்துடுவாங்க. ஓகே, அது வரைக்கும் நீ என்னுடைய பாதுகாப்புல என் வீட்டுல இருக்கலாம். இல்ல சார், உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை. ஓகே சார், படுத்துக்க.
அவள் மெதுவாக படுக்கையில் சாய்ந்து விழிகளை மூடிக்கொண்டாள். ஏதோ கனா கண்டு சட்டென்று விழிகளை திறந்த வெண்ணிலா எதிரில் இருக்கும் இருக்கையில் அமர்ந்து விழிமூடி உறங்கும் செழியனை கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஏனோ அவளது விழிகள் உறங்கும் அவன் அழகை ரசித்தது. அவனை இன்னும் ஆழமாக பார்த்தது. நிம்மதியாக உறங்கும் ஒரு குழந்தையாக தான் அவன் இப்போது அவளுக்கு தோன்றினான். ஏதோ இனம் புரியாத பாசம் ஒன்று அவன் மீது எழுகிறது. வாஞ்சையாய் அவனை பார்த்தவளுக்கு ஒரு தாய் போன்று அவனை வாரி அணைக்க தோன்றியது. இது தாய் பாசமா என்ன? அவள் மனதில் கேள்வி எழ அவள் உடல் நடுங்கியது. மனதில் சமாதி கட்டிய உணர்ச்சிகள் அந்த சமாதியை உடைத்தெறிந்துவிட்டு வெளிப்படுகிறது. காதல். ஆம், இதன் பெயர் காதல். ஒரு முறை காதலில் தோற்றவள் மீண்டும் ஒரு காதலில் வீழ்வது தவறில்லை. ஆனால் கோடீஸ்வரன் செழியனை காதலிப்பதுதான் தவறு. அவன் எங்கே, நான் எங்கே? அவன் மீது காதல் கொள்ள தனக்கு என்ன தகுதி? மீண்டும் ஒரு ஏமாற்றத்தை, மீண்டும் ஒரு அடியை, வலியை அவளால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டவள் தன் உணர்ச்சிகளுக்கு மீண்டும் மனதில் சமாதி கட்ட முயன்று தோற்றாள். அன்று இழந்த காதலை நினைத்து அவள் அழவில்லை. ஆனால் இன்று அடைய முடியாத காதலை நினைத்து அவள் விழிகள் கசிந்தன. திடீரென்று செழியனின் மீது அவளுக்கு காதல் முளைத்து விடவில்லை. நீண்ட நாட்களாகவே அவன் அவள் மனதில் குடியிருக்கிறான். இன்று இப்போது அது பகிரங்கமாக வெளிப்படுகிறது, அவ்வளவுதான். பகுதி 4 நிறைவடைந்தது. பகுதி 5 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.